உலகின் பல நாடுகள் ஒரு இராணுவத்தை வைத்துள்ளன. ஆனால் பாகிஸ்தானில்தான் இராணுவம் ஒரு நாட்டை வைத்திருக்கிறது என வேடிக்கையாக சொல்லப்படுவதுண்டு. இது ஒரு வகையில் உண்மையும் கூட. அரசியல்வாதி யாராவது இராணுவத்தை தொட்டான் அவன் கெட்டான் என்ற நிலைமைதான் பாகிஸ்தானிய அரசியல் தலைவர்களுக்கு உள்ளது. பாகிஸ்தானிய அரசாங்கங்களில் இராணுவம் பாரிய அளவில் அதிகாரத்தையும் செல்வாக்கையும் கொண்டிருப்பதற்கு பின்னணியில் நாட்டின் கட்டமைப்பு, வரலாறு மற்றும் அரசியல் காரணிகள் இருக்கின்றன. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்றதிலிருந்து பாகிஸ்தான் பல இராணுவ ஆட்சி கவிழ்ப்புகளை சந்தித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு முதல் எழுபத்தி ஒன்று வரை, எழுபத்தி ஏழு முதல் எண்பத்தி எட்டு வரை மற்றும் தொன்னூற்று ஒன்பது முதல் இரண்டாயிரம் வரை என பாகிஸ்தான் அதன் வரலாற்றின் கிட்டத்தட்ட பாதியை இராணுவம் நேரடியாக ஆட்சி செய்துள்ளது. மேலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் இருக்கும் போதும் கூட திரைமறைவில் இராணுவம் அரசாங்கத்தில் வலுவான செல்வாக்கை கொண்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள சிவில் அரசாங்கங்கள் பெரும்பாலும் பலவீனமாக, ஊழல் நிறைந்ததாக அல்லது பிளவுபட்டதாக இருந்து உறுதியற்ற தன்மைக்கு வழிவகுத்தன. அரசாங்கங்கள் வீழும்போது நீதித்துறை தலையிட்டு டாக்ட்ரின் ஆஃப் நெசசிட்டி எனும் கோட்பாடு மூலம் இராணுவ கையகப்படுத்தல்களை சட்டபூர்வமாக்கியுள்ளது. இது நாட்டின் மீதான இராணுவ ஆதிக்கத்தை வலுப்படுத்துகிறது. மேலும் பாகிஸ்தானிய அரசியல்வாதிகள் பெரும்பாலானோர் ஆதரவுக்காக இராணுவத்தை நம்பியுள்ளனர். இது அரசு நிர்வாகத்தில் தலையிட இராணுவத்தை அனுமதிக்கிறது. பாகிஸ்தானின் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கையை இராணுவம் ஏகபோகமாக கொண்டுள்ளது. குறிப்பாக இந்தியா மற்றும் காஷ்மீர் பிரச்சனை, ஆப்கானிஸ்தான் கொள்கை, அணு ஆயுத திட்டம், அமெரிக்கா மற்றும் சீனாவுடனான உறவுகள் ஆகியவற்றில் இராணுவத்தின் நிலைப்பாடு எதுவோ அதுவே அரசாங்கத்தின் நிலைப்பாடாகவும் இருக்க வேண்டும். இந்த பகுதிகளில் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு இல்லை. இது இராணுவ ஆதிக்கத்தை மேலும் வலுப்படுத்துகிறது. Fauji Foundation, Army Welfare Trust மற்றும் டிஃபென்ஸ் ஹவுசிங் அத்தாரிட்டிஸ் போன்ற நிறுவனங்கள் மூலம் பாகிஸ்தானிய இராணுவம் ஒரு பரந்த பொருளாதார சாம்ராஜ்யத்தை கட்டுப்படுத்துகிறது. இது இராணுவத்திற்கு குறிப்பிடத்தக்க நிதி மற்றும் அரசியல் செல்வாக்கை வழங்குகிறது. பாகிஸ்தானின் சக்தி வாய்ந்த புலனாய்வு அமைப்பான ஐஎஸ்ஐ தேர்தல்களில் செல்வாக்கு செலுத்துதல், எதிர்ப்பை அடக்குதல் மற்றும் ஊடகங்களை நிர்வகித்தல் மூலமாக உள்நாட்டு அரசியலை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பாகிஸ்தானிய இராணுவம் அந்நாட்டு மக்களிடையே தன்னை தேசிய பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையின் பாதுகாவலர் என்ற பிம்பத்தை கட்டமைத்து வளர்த்து வருகிறது. இது பொதுமக்கள் சில பிரிவுகளுக்கிடையே இராணுவத்தை பிரபலமடைய செய்கிறது. மேலும் இராணுவம் அதன் நேரட்டிவ்களை பொதுமக்கள் மீது செலுத்துவதற்கு பிரதான ஊடகங்களையும் பயன்படுத்திக் கொள்கிறது. இது மக்களுக்கு நாட்டை வழிநடத்த அரசியல்வாதிகளை விட இராணுவம்தான் சிறந்தது என்ற கருத்தை திணிக்கிறது.
பாகிஸ்தானிய இராணுவம் வரலாற்று ரீதியாக அமெரிக்கா, சீனா மற்றும் சவுதி அரேபியாவிலிருந்து வலுவான நிதி மற்றும் இராணுவ உதவியை பெற்றுள்ளது. இவற்றை வைத்து பெரும்பாலும் சிவில் அரசாங்கங்களை காட்டிலும் இராணுவம்தான் அதன் அதிகாரத்தை வலுப்படுத்திக் கொள்கிறது.